ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கள் முதல் ஞாயிறு வரைக்குரிய கும்ப ராசிக்கான வார ராசி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, கடின உழைப்பாளி, எல்லோரிடமும் அன்பை காட்டக்கூடியவர்கள், ஏன் நீ கால நேரம் பார்க்காமல் எந்த ஒரு முயற்சியிலும் பயமில்லாமல் செயல்படக்கூடிய திறமைசாலி. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இதுவரை ஜென்ம சனி அப்படிங்கிற பாதிப்பிருந்து இப்பொழுது இரண்டிலேயே சனி முடிய போகின்ற கட்டத்தில் இருக்கின்ற. ஆனால் சனி வக்ரம், சனி வக்ரமாகின்ற இந்த நாட்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை சனியால் உங்களுக்கு பாதிப்பில்லை. ராகு ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். ஆம், ராகு ராசியிலே அமர்ந்திருக்கின்றார். சனியை போல் ராகு மனதிலே சில குழப்பங்களைத்தான் கொடுப்பார். ஆனால் குரு பார்வை இருக்கின்றதே, ஆனால் ராகுவால் பாதிப்பில்லை. இதுவரை குருவும் நட்சத்திரம், குருவும் ராகு நட்சத்திர பரிவது. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆறில் அமர்ந்திருக்கின்ற சூரியன் புதன் யோகத்தை தருகின்றார்கள். ஏழில் அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் கோபத்தை தருவார், ஆனால் பாதிப்பை தரமாட்டார். சுக்கிர பகவான் நான்கிலே ஆட்சி பெறுகிறார். நான்கிலே ஆட்சி பெறுகின்றவர் இருபத்தாறாம் தேதி ஐந்திலே பொருள் நட்பு வீட்டிலே குருவோடு சேர்க்கை பெறுகிறார் என்று சுக்கிரன் புதன் சாதகமாக இருக்கின்றார். இந்த வாரம் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார் என்றால் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சனி ஏழரை சனி என்பதை மறந்து விடுங்கள். சனி இப்போ வக்ரமா இருக்க, ராகு குருவோடு பார்வை இருக்கு. ஆனால் குழப்பிக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம என்னைக்கோ செஞ்ச நன்மைக்கு இன்னைக்கு அவங்க நமக்கு உதவி செய்யணும், அவங்க நமக்கு வந்து நம்மளுக்கு வந்து பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிக்கணுன்ற மாதிரி பேராசையை மட்டும் குறைச்சி கொள்ளுங்க. அது இப்போ வந்துகிட்டு இருக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா குருவோடைய நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கனால அன்னைக்கு கொடுத்தல இன்னைக்கு திருப்பி கொடு அப்படின்ட்டு கேட்குறீங்க. ஆனாலும் இப்போ இருக்கட்டும், இப்போ சனி இப்போ வக்ரமாக இருக்கிறனால அது சாதகமாக இருக்கு இல்லையா? அதே சமயத்தில் இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சூரியன் புதன் சாதகம், சுக்கிரன் சாதகம்னால நீங்கள் கேட்கறதெல்லாம் கிடைக்குங்க. ஆகையால் எடுக்கின்ற முயற்சியிலே வெற்றிகள், பொருளாதார முன்னேற்றம், ஆரோக்கியம் மிக சிறப்பு, மனதிலே தெளிவு, இவையெல்லாம் இப்போ கோள்கள் உங்களுக்கு மாத கோள்கள் சாதகமாக இருப்பதினால் அவை உங்களுக்கு சாதிக்கக்கூடிய வல்லமையும் கொடுக்கும், அதற்குரிய சந்தர்ப்பமும் ஏற்படும். சந்தர்ப்பம் ஏற்படுவதை சாதிக்கக்கூடியவர்கள் கும்பராசியிலே பிறந்தவர்கள். ஏனென்றால் நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசையை பிறந்தவர்கள் நீங்கள். அவிட்டம், பூரட்டாதி மற்றும் சதயம் போன்ற நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆண்டுகள் நடக்கக்கூடிய தசை சாதகமாக இருந்தால் நீங்கள் பெரிய கோடீஸ்வரர். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் உங்களுக்கு மாதக்கோள்கள் சுக்கிரன் புதன் சாதகம், குருவும் சாதகம். குரு உங்களுக்கு ஐந்திலே அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற பலம் என்று எந்த ஒரு முயற்சியிலும் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. சந்திரனும் சாதகமாக இருக்கிற மனம் தெளிவாக இருக்கும். மனம் தெளிவாக இருந்தால் முயற்சியில பயம் இருக்காது. எனவே இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியான வாரம். எடுக்கின்ற முயற்சியை தைரியமாக எடுங்க. அதில் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய வல்லமை திறமையும் இருப்பது பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு மிக அற்புதமாக இருக்கும். எதிரிகள் கூட இப்போ உங்கள்கிட்ட கொஞ்சம் பணிந்து தான் போவார்கள், அவங்க கொஞ்சம் அடங்கி தான் போவாங்க. ஏன்னா ஆறில் சூரியன் புதன் இருக்கிறனால. ஆக இந்த வாரம் பொறுத்தவரை பொது பலனாக உங்களுக்கு மிக சிறந்த வாரமாக அமைந்திருக்கின்றது. மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக. துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரி என்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம், அது வந்து விருச்சகம். அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அவர் ஏழாம் இடத்துல சிம்மத்தை தனக்கு பிடிச்ச வீட்டில் வந்து கேது ஓடு சேர்க்கை, செவ்வாய் போல் கேது, நாகமங்கல யோகம். நான்காம் பார்வையாக விருச்சகத்தை ப பத்தாம் இடம் மிக பலம் பெறுகிறது. சுக்கிரன் வேற பார்க்கிறார். இந்த வாரத்தை பொறுத்தவரை பொருளாதார முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் மிக மிக சிறப்பாக இருக்கும். பல இடத்துல இருந்து உங்களுக்கு தேவையான பணம் நீங்கள் கேட்காமையே உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, நீங்களும் வாங்கி போட்டுப்பீங்க. ஆனால் அதை உபயோகப்படுத்துவீங்களா? நிச்சயம் நல்ல விதமாக உபயோகப்படுத்துவீங்க. இதெல்லாம் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கவங்க நான் சொல்கிறேன். சின்ன அளவில் இருக்கவங்களுக்கு எல்லா விதமான பலனுமே பார்க்கல. பல கோடிகளை வைத்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இருக்காங்க. தினந்தோறும் வருமானத்தை வைத்தும் தொழில் வியாபாரம். இருந்தாலும் இரண்டு விதம் தொழில் வியாபாரம் தானே. ஆகையால் பல கோடிகளை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய அதிர்ஷ்டத்தை பெற்றவர் Kumbha Rasi யில் நிறைய பெரிய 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 வியாபாரிகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் Kumbha Rasi க மகர ராசியில் பிறந்தவங்க. நீங்கள் Kumbha Rasi. அப்படி பார்க்கும்போது இந்த வாரம் தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக, வருமானம் மிக அதிகமாக இருக்கும், வெற்றிகள் அதிகமாக இருக்கும், மகிழ்ச்சியான வாரம். உத்தியோகம், உத்தியோகத்தை பொறுத்து ஆறில் சூரியன் மிக சிறப்பாக இருக்கலாம். மேலதிகாரிகள் பயந்து காட்டு, உங்கள்கிட்ட அன்பை தான் காட்டுவாங்க. நீங்கள் அதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னுவாங்க. கடன் பிரச்சனைலாம் இல்லை இருக்காது இந்த வாரத்தை. கடன்காரன் கூட கொஞ்சம் எப்பா இப்போ கொடுத்துட்டு போயப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியில் தான் கேட்பார் ஒழிய மிரட்டலான எந்த ஒரு கேள்வியும் இருக்காது. ஏன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உற்சாகம், சுறுசுறுப்பான வாரம் இந்த வாரத்தை பொறுத்தவரை. அதாவது பெண்களுக்கான பலன். திருமணமான சகோதரிகள் குடும்பஸ்தானத்தில் சனி வகரமாக இருக்கார், இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். ஏழு செவ்வாய் இருக்காரு, விட்டு கொடுத்து போகிறது தப்பா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விட்டு கொடுத்து போங்க. அன்பை காட்டுங்கள், அன்பை பெறுங்கள். இதுதான் நான் கேட்டுக்கொள்வது அன்பான வேண்டுகோள். திருமணமாகாத சகோதரிகள் குரு பலம் நன்றாக இருக்குது, சுக்கிரன் சாதகமாக இருக்கா, ஏழரை சனி வகரமாக முடிகிற கட்டத்தில் வந்து விட்டது. பாதசரியில் அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை எல்லாம் பண்ண மாட்டாங்க. ஜென்ம செஞ்சாங்க நிறைய பிரச்சனை பண்ணுவார். ஆகிய திருமண முயற்சி சாதகமான வரன்கள் அமையக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. மறுமணம், மறுமணம் அப்படின்னு பார்க்கணும் பதினோராம் இடம். அதுதான் பதினோராம் இடத்துல குரு அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு தனுசை. ஆகிய மறுமணத்துக்குரிய நல்ல வரன்கள் அமையக்கூடிய நல்ல வாரமாகவும் இருக்கு. விருப்பப்பட்டால் எனது ஜோதிட மார் மேற்பார்வையிலே எனது தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற எனது நிறுவனமே Bharat match point dot com திருமண இணையதளம் சென்னை வாலாஜா ரோடில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே கண்ட அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். அதாவது காதல், காதலை பொறுத்தவரை காதல் இந்த வாரம் சந்தோஷமான வாரம். அடி தூள் அப்படிங்கிற மாதிரி அன்பை காட்டுவீர்கள். நீங்கள் கேட்குறதெல்லாம் வந்து அவர்கள் வாங்கி கொடுப்பார்கள். குறிப்பாக பெண்களுக்கு இந்த வாரம் அதிகமான அன்பு பாச பரிசுகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாரம். அடுத்ததாக காதலை வெளிப்படுத்தலாம், நிச்சயம் வெளிப்படுத்துங்கள். ஆண்களாக இருந்தால் காதலை வெளிப்படுத்துங்கள். இந்த வாரம் நல்ல பதிலே கிடைக்கும். கலைத்துறை, கலைத்துறைக்கு யோகமான வாரம். கலைத்துறை இந்த பொறுத்தவரை இந்த வாரம் மிக சிறப்பு. படைப்புகள் வெளியிட்டீங்களா மிகப்பெரிய வெற்றி. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட். அடுத்ததாக அரசியல், அரசியல் ஆறிலே சூரியன் மிக சிறப்பு. பொதுவாக Kumbha Rasi நான் ஏற்கனவே நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், அரசியலுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனால் இந்த வாரம் நல்லா இருக்குங்க. இந்த வாரம் தானே அது நல்லா இருக்கு. அரசியல் இந்த வாரம் யோகம். அதான் மாணவர்கள் சிறப்பான வாரங்க. மாணவ கண்மையிலே பெற்றோர்கள் அன்பை காட்டுவார்கள், நீங்களும் அன்பை கொடுப்பீர்கள், ஆசிரியர்கள் உங்களை பாராட்டுவார்கள். எனவே அரசியல் மாணவ கண்மைகளை பொறுத்தவரை சிறப்பான வாரம். இதுவே Kumbha Rasi க்கான இவ்வார கோச்சார பலன். இனி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சில நாட்கள் எவை என்பதை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.